வேண்டிய வரம் அருளும் சங்காணி கோதா பரமேஸ்வரர். ஒரு மனிதன் ஜாதகத்தின் ராகு பகவான் 18 ஆண்டுகள் ஆட்சி செய்வார். அந்த சமயம் ராகுவின் தாக்கத்தில் இருந்து விடுபட பரிகாரம் செய்ய வேண்டிய தலம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள நான்காம் கைலாயம் என்று அழைக்கப்படும் சங்காணியாகும். காணி என்றால் நிலம். செந்நிறத்தில் உள்ள நிலம் என்பதற்கு செங்காணி என்று பொருள். அதன்படி இங்குள்ள பெத்தையில் உள்ள மண் செந்நிறமாக காட்சியளிக்கிறது. மேலும் குன்று போல் ஒரு இடத்தில் இந்த ஊர் அமைந்து இருப்பதால் குன்றத்தூர் என்று அழைக்கப்படுகிறது. அகத்திய மாமுனிவரின் முதல் சீடரும் பிரம்மனின் பேரனுமான உமோரச மகரிஷி தான் முக்தியடைய நவ கைலாயங்களை உருவாக்கினார். அவர் தாமிரபரணி கரையில் 9 மலர்களை விட்டார். அதில் நான்காவது மலர் தங்கிய இடமே இத்தலமாகும். இயற்கை மாற்றத்தில் இந்த சங்காணி கிராமமே காணாமல் போய்விட்டது. அந்த சமயத்தில் குன்னத்தூரை ஒரு குறுநில மன்னர் ஆண்டு வந்தார். இவருக்கு சொந்தமான பொத்தையில் அரிய மரம் ஒன்று இருந்தது. வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் ஒரு பூ பூத்து ஒரே ஒரு காய் காய்த்தது. பழமாக பழுக்கும் இந்த பழத்தினை சாப்பிட்டால் நீண்ட ஆயுள், நோயற்ற வாழ்வும் கிடைக்கும். எனவே அரசன் மட்டுமே இந்த பழத்தினை உண்டு வந்தான். அந்த ஊரை சேர்ந்த கர்ப்பிணி பெண் தண்ணீர் எடுக்க அந்த மரத்தடியில் செல்லும் பொழுது அவள் கொண்டு சென்ற குடத்திற்குள் அந்த பழம் விழுந்தது. அதை அந்த பெண்ணும் கவனிக்காமல் வீட்டில் குடத்தினை வைத்து விட்டாள். மறுநாள் பழத்தினை காணாமல் மன்னன் திகைத்தான். பழத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சேவகர்களுக்கு உத்தரவிட்டான். சேவகர்கள் பழத்தினை தேடி ஒவ்வொரு வீடாக சென்று சோதனையிட்டனர். இதில் கர்ப்பிணி பெண்ணின் வீட்டில் இருந்த குடத்தில் அந்த பழம் இருப்பதை கண்டுபிடிக்கப்பட்டது. பழத்தினை திருடியது அந்த பெண் தான் என்று அரசபையில் அனைவரும் கூறினர். மன்னனும் அதையே நம்பினான். தன் மீது தவறில்லை என்று அந்த பெண் கதறியும் யாரும் கேட்கவில்லை. அந்த பெண்ணை கழுவில் ஏற்றும்படி மன்னன் உத்தரவிட்டான். அந்த மன்னன் கழுவேற்றும் பொழுது அவள், என்னை ஒரு கர்ப்பிணி என்று பாராமல் நான் செய்யாத தவறுக்கு என்னை கழுவேற்றிய அரசரே, இனிமேல் இந்த ஊரில் பசுவையும் பெண்களையும் தவிர எவரும் உயிர் வாழ மாட்டார்கள். இந்த ஊர் மண்ணோடு மண்ணாக அழியட்டும் என்று ஆவேசமாக சாபமிட்டாள். அந்த ஊர் அழிந்தது. மக்கள் வெளியேறினர். பசுக்கள் மட்டுமே அந்த காட்டில் வாழ்ந்தது. வறட்சியான இந்த காட்டில் உரோமெச முனிவர் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கமும் கேட்பாரற்று கிடந்தது. சிவபெருமான் தன் திருவிளையாடலை ஆரம்பித்தார். லிங்கம் மீது அந்த பகுதியில் மேய்ந்து கொண்டிருந்த பசுக்கள் பால் செரித்தன.
படி அளக்கும் ஈசனுக்கு தினசரி பால் அபிஷேகம் நடப்பதை அந்த வழியாக வந்த அரண்மனை காவலாளி பார்த்தான். அந்த பகுதியை ஆட்சி செய்த பாண்டிய மன்னனிடம் இந்த தகவலை கூறினான். மன்னன் அந்த அற்புதத்தின் தானும் கண்ணால் கண்டான். அதன்பின் அவ்விடத்தில் சிவனுக்கு ஒரு அற்புத கோவிலை பாண்டிய மன்னன் கட்டினான். அந்த ஆலயம் இறைவனுக்கு ஸ்ரீகோதை பரமேஸ்வரன் என்று கைலாசநாதர் என்றும் அம்பாளுக்கு சிவகாம சுந்தரி என்னும் சிவகாமி அம்மாள் என்றும் பெயர் வைத்தான். இக்கோவில் கிழக்கு பார்த்து இருக்கிறது. கோவிலில் முன் மண்டபம், அர்த்த மண்டபம், நடுமண்டபம் ஆகிய மூன்று பகுதிகள் காணப்படுகின்றன. இங்கே அம்மன் தெற்கு நோக்கி அமர்ந்து அருள்பாலிக்கிறார்கள். கோவிலுக்கு வரும்பொழுது தெற்கு வாசல் வழியாகத்தான் உள்ளே வர வேண்டும். முதலில் அம்மனைத்தான் வணங்கும்படி ஆலய அமைப்பு உள்ளது. சுவாமியின் கருவறைக்கு இடதுபுறம் விநாயகர் உள்ளார். வலதுபுறம் சிறிய வடிவில் சிவலிங்கமும் அதன் முன் நந்தி பெருமானும் உள்ளனர். இந்த நந்தியானவர் எழுந்து நிற்க முயல்வது போன்று தோற்றத்தில் காணப்படுகிறது. கோவிலை சுற்றி வந்தால் 12 கரங்களுடன் பிரம்மாண்டமான தோற்றத்தில் ஆறுமுக நாயகனர் அருள்பாலிக்கிறார். இவர் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டவர். இந்த கோவில் 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என கல்வெட்டுக்கள் தெரிவிக்கின்றன. அந்த கல்வெட்டில் கோவில் பூஜை நடத்த வீரபாண்டிய மன்னர் பொற்காசுகளை கொடுத்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையப்பர் கோவிலில் உள்ள செப்பேட்டில் இந்த திருத்தலத்தின் பெயர் திருநாங்கீசனேரி என்று, இத்தலத்தின் இறைவன் திருநாகீசர், ராகு தலமான இது திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்பட்டுள்ள செய்தி உள்ளது. முற்காலத்தில் இந்த குன்னத்தூர் சங்காணி கீழ்வெப்பம் நாட்டு செங்காணியான நவமணி நாராயணன் சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் சிவபெருமான் ராகு அம்சமாக உள்ளார். விருட்சம் மட்டும் மேஷ ராசிக்காரர்கள் இந்த பகவானை வணங்கி நலம் பெறலாம். இத்தலம் சிவபெருமானை வழிபட்டால் கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் சிவபெருமானை வழிபட்டதற்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாலயம் தினமும் காலை 7 மணி முதல் 10 மணி வரையும், மாலை 5 மணி முதல் 6 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். தென் காளகஸ்தியாக விளங்கும் கோத பரமேஸ்வரரை வணங்கிவிட்டு கீழ்த்திருப்பதியான ஸ்ரீ வரதராஜ பெருமாளை, அதன் பின்னர் மேலும் திருப்பதியாக விளங்கும் வெங்கடேச பெருமாளையும் வணங்கினால் வேண்டும் வரம் கிடைக்கும் என்கிறார்கள். அதோடு திருப்பதி சென்று வந்த பலனும் கிடைக்கப்பெறும். அமைப்பிடம்: நெல்லை சந்திப்பிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சங்காணி என்ற ஊர். நெல்லையிலிருந்து பேட்டையில் இருந்தும் ஆட்டோ பிடித்து வரலாம். காரில் வருபவர்கள் நெல்லை டவுனில் இருந்து திருநெல்வேலி கால்வாய் கரை வழியாக இந்த ஊர் வந்தடையலாம். நெல்லை சந்திப்பில் இருந்து திருவேங்கடநாதபுரத்திற்கு செல்லும் பேருந்துகள் மூலமாகவும் வரலாம்.